Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி எல்லாருக்கும் ஃபேவரட்டான puffs recipe தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு கப் மாவில் 10 முட்டை பப்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியாக வீட்டில் ஹோம்மேடாக ரெடி பண்ணுற மாதிரி சிம்பிளான ஸ்டெப்லேயே நம்ம வந்து செஞ்சிடலாம். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 1/4 லிட்டர் கப்பில் நல்லா ஃபுல்லாக மெஷர் பண்ணி ஒரு கப் அளவுக்கு maida மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த எண்ணெய் அந்த மாவோடு நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி பப்ஸ் செய்கிறதுக்கு பட்டர் யூஸ் பண்ணல, எண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கிறோம். இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவுக்கெலாம் பிசைஞ்சு எடுப்போம்ல, அது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா பிசைஞ்சிட்டு சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கலாம். மாவு ஓரளவு ஒரு செமி சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறேன். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூடவே ஓரளவு மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கிறேன். வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நீங்கள் சின்னதாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துருக்கிறேன். வெங்காயம்லாம் நல்லா நிறம் மாறி வரது வரையும் வதக்க வேண்டாம். நல்லா ஒரு சாஃப்டாகி வரும், அது வரையும் நம்ம வதக்கி எடுத்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இது போல் வெங்காயம் வதங்கி வந்ததும் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிறது வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிறது வரையும் வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா அந்த சிம்மில் வச்சே வதக்கி எடுத்துக்கணும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் நல்லா ஒருக்க கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான ஸ்டஃபிங்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. வெங்காயம் வதங்கும் போது சேர்த்துருந்த உப்பு எனக்கு கரெக்டாக தான் இருந்தது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா ஒரு முறை கலந்து விட்டதும் ஃபைனலாக இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம இன்றைக்கி முட்டை பப்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். நான் இங்கே 5 முட்டை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நம்ம இங்கே 10 பப்ஸ் வந்து பண்ண போகிறோம். அதுக்காக வேண்டி முட்டையை 2ஆக வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு முட்டையை 4ஆக கூட வெட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம ஏற்கனவே மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ அந்த மாவை எடுத்து இது போல் நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இங்கே சப்பாத்தி கல்லில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது போல் ரோல் பண்ணதுக்கப்புறமா இதை 5 பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம். மற்றதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் வச்சு இது போல் மூடி வச்சிடலாம். அது ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் இது போல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இங்கே எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட பயன்படுத்திக்கலாம். இது போல் நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரு துண்டு மட்டும் எடுத்து நல்லா ஸ்மூத்தாக உருட்டிட்டு மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை ரோலிங் பின் வச்சு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரவுண்டாக தேய்க்கக்கூடாது, நல்லா நீள வாக்கில் தேய்ச்சி எடுக்கணும். தேவைக்கு மைதா மாவு சேர்த்து இது போல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவு லைட்டாக ஒரு திக்னஸ் வர மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது போல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு திக்னஸ்க்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு இது போல் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதை ரோல் பண்ணி எடுக்கணும். நல்லா டைட்டாக நான் எப்படி காமிக்கிறேனோ அது போல் நல்லா டைட்டாக இது போல் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை இந்த மாதிரி கையை வச்சு ஒருக்கா ரோல் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து சேர்த்துட்டு இதை இது போல் நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கணும். அதே மாதிரி நீல வாக்கில் தான் நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கணும். இதை ஒரு முறை இந்த மாதிரி சென்டர் பகுதியும் ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துகிட்டு இதை மறுபடி நீல வாக்கிலேயே நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கணும். இது போல் நல்லா நைஸாக நம்ம வந்து தேய்ச்சி ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்கணும். இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஈவனாக நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துகிட்டு இதை மறுபடியும் நம்ம ரோல் பண்ணி எடுக்கணும். ரொம்ப ஈஸி தான் இது. இந்த மாதிரி நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி எல்லாத்தையுமே நம்ம எடுத்துருக்கிற எல்லா பீசஸுமே இது போல் ரெடி பண்ணி எடுத்துட்டு நடுப்பகுதியில் இது போல் ரெண்டாக நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கணும். நான் காமிக்கிறது போல் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேருந்து ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோலிங் பின் வச்சு நம்ம வந்து ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் மைதா மாவு வந்து சேர்த்து நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக தேய்ச்சி எடுக்க வேண்டாம், லைட்டாக ஒரு திக்னஸ் இருக்கிற மாதிரி இது போல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து சதுரமாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அந்த சைடில் மட்டும் ஓரங்களை மட்டும் இது போல் வெட்டி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நடுப்பகுதியில் நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல வெங்காயம், அது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம வந்து வேக வச்சு வெட்டி வச்சுருந்தோம்ல முட்டை, அதில் ஒரு துண்டு வந்து வச்சுட்டு ஓரங்களில் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இது போல் ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா ஈஸியாக சீல்ட் ஆயிரும். தண்ணி தான் அப்ளை பண்ணுறோம், நம்ம ரெடி பண்ண பேஸ்ட் அப்ளை பண்ணலை.
இது போலவே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி பட்டர் யூஸ் பண்ணல, ஓவன்லாம் யூஸ் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கோம். ஒரு கப் மாவில் 10 பப்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருக்கா ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கடை பக்கமே போக மாட்டீங்க. பேக்கரியில் பண்ணுற மெத்தட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ரொம்பவே ஈஸியான மெத்தட். நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாக இது போல் ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் இது போலவே ரெடி பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எடுத்திருந்த ஒரு கப் மாவில் 10 பப்ஸ் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு கடாயில் சூடாக எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த நல்லா அந்த லேயர் லேயராக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இது போல் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி மாற்றி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பேனோட சைஸுக்கு தக்கன நம்ம வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் ஃப்ரை ஆனதும் நம்ம இதை எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இது போலவே நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் முட்டைக்கு பதிலாக வெஜிடபிள்னால் சிக்கன் வச்சு கூட நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ இது போலவே நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தாலே தெரியும் எந்த அளவு பர்ஃபெக்டாக வந்திருக்குதுன்னு. அந்த நல்லா அந்த லேயர் லேயராக பப்ஸ் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவே நம்ம கடையில் வாங்குற மாதிரி பப்ஸ் டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.